ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض. صدق الله العظيم. وكان رسول الله صلى الله عليه وسلم إذا دخل رجب فقال: اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا شهر رمضان. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவிற்கே உரித்தாகுக. கண்மணி நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வாழ்க்கையை வழுவாது நழுவாது பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சுஹதாக்கள், உலகம் முழுக்க நிறைந்திருக்கிற இறைநேச செல்வர்கள், வருகை தந்திருக்கிற நம் அத்துணை பேர் மீதும் அளவற்ற அருளாளன் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதம் நிறைந்த ரஜபு மாதத்தினுடைய இரண்டாவது ஜும்மாவிலே நாம் இருக்கிறோம். அல்லாஹு தாலா நமக்கு வழங்கியிருக்கிற அருட்கொடைகளில், நமக்கு வழங்கியிருக்கிற நிஅமத்துகளில் மிக முக்கியமான ஒரு நிஅமத் இருக்கிறது. சொல்லப்போனால் அந்த நிஅமத்தை வைத்துத்தான் மனித வாழ்க்கையில் எல்லா காரியமும் அடங்கியிருக்கிறது. அந்த ஒரு நிஅமத் இல்லாமல் எந்த காரியமும் முழுமை பெறாது, எந்த காரியமும் நிறைவு பெறாது. அதுதான் நம்முடைய வாய்களில் அதிகமாக உபயோகிக்கின்ற வார்த்தை பரக்கத். பரக்கத் என்கிற நிஅமத். பரக்கத் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் எதுவுமே முழுமை பெறாது, எதுவுமே நிறைவு பெறாது. எல்லாவற்றுக்கும் தேவை பரக்கத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரஜபு மாதம் வந்துவிட்டால் இப்படி துவா செய்வார்கள்: அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப.
யா அல்லாஹ், ரஜபிலேயும் ஷாபானிலேயும் எங்களுக்கு பரக்கத்து செய்வாயாக என்று பரக்கத்திற்காக நபிகள் நாயகம் கேட்டிருக்கிறார்கள். பரக்கத் என்றால் என்ன? உதாரணத்திற்கு சொல்ல போனால், ஒரு பொருளுடைய பலன், ஒரு பொருளுடைய பிரயோஜனம் நிரந்தரமாக நமக்கு கிடைத்து கொண்டே இருப்பதற்கு பெயர் பரக்கத். ஒரு காசு கொடுத்து ஒரு பொருளை வாங்குகிறோம், அந்த பொருளில் இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பிரயோஜனம் என்பது ஒரு நீண்ட காலமாக நிரந்தரமாக நமக்கு கிடைக்கணும், அதற்கு பெயர் பரக்கத். ஒரு பெரிய தொகை கொடுத்து ஒரு வாகனத்தை வாங்குகிறோம், ஒரு கார் வாங்குகிறோம், வாங்கி கொஞ்ச நாள்லேயே ஏதாவது ரிப்பேர், ஏதாவது இன்ஜினில் ஒரு கோளாறு, இப்படி இல்லாமல் ஒரு நீண்ட காலமாக செலவே இல்லாமல் ஓடுகிறது, இதற்கு பெயர் பரக்கத். ஒரு உதாரணத்திற்கு சொல்லலாம். பரக்கத் என்பது இது மட்டுமல்ல, ஒரு நீண்ட ஒரு பொருள் கொண்டதுதான் பரக்கத் என்கிற வார்த்தை. ஆகவே அந்த அடிப்படையில் நபிகளார் இந்த மாசத்திலே பரக்கத்தை கேட்டிருக்கிறார்கள் அல்லாஹ்விடத்திலே. அந்த பரக்கத்து என்றால் என்ன? அந்த பரக்கத்தை அல்லாஹ் எதிலே எதிலெல்லாம் வைத்திருக்கிறான், அந்த பரக்கத்தை பெறுவதற்கான வழிகள் என்ன, என்ன இருந்தால் நம்மிடத்திலே பரக்கத்து போய்விடும் என்கிற ஒரு சில விஷயங்களை இன்றைய ஜும்மாவிலே நாம் யோசிக்கிறோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே தன்னை பற்றி சொல்லுகிற போது தன்னை பரக்கத் பொருந்தியவன் என்று சொல்லுகிறான். பரக்கத்தை அல்லாஹ்வோடு சேர்க்கிறான். குர்ஆனில் நிறைய வசனங்கள் வரும். தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க், தபாரக்கல்லதி ஜஅல ஃபிஸ் ஸமா, தபாரக்கல்லதி நஸ்ஸலல் ஃபுர்கான். எங்கேயெல்லாம் அல்லாஹ் தன்னை பற்றி சொல்லுகிறானோ அங்கே தபாரக்க என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறான். தபாரக் என்றால் பரக்கத்து பொருந்தியவன் என்று பொருள். பரக்கத்து பொருந்தியவன். இப்ப அல்லாஹ் தன்னோடு பரக்கத்தை இணைத்து பேசுகிறான். அதே போன்று திருக்குர்ஆனில் சில இடங்கள் குறித்து பேசும்போது அந்த இடம் பரக்கத்தான இடம் என்று அல்லாஹ் சொல்றான். இன்ன அவ்வல பைத்தின் உதிஅ லின்னாசி லல்லதி பி பக்கத முபாரகா. மக்காமா நகரம் இருக்கிறதே, அது பரக்கத்தான ஊர், அது பரக்கத்தான இடம் என்று அல்லாஹ் சொல்றான். சென்றவர்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளவு பரக்கத்தான பூமி என்று. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருடமும் உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மூலைகளிலிருந்தும் கூட்டம் கூட்டமாக முஸ்லிம்கள் அந்த ஒரு பூமியிலே போய் குவிகிறார்கள். இதுவரைக்கும் ரிசுக்கிற்கு தட்டுப்பாடு வந்ததாக வரலாறுகள் இல்லை. சென்றவர்களுக்கெல்லாம் தாராளமான ரிசுக் கிடைத்து கொண்டே இருக்கிறது, தட்டுப்பாடு இல்லாமல். சென்று பார்த்தவர்களுக்கு தெரியும் அது எவ்வளவு பரக்கத்தான பூமி. காரணம், குர்ஆனில் அந்த இடம் பரக்கத்தான இடம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதே போன்று இலல் மஸ்ஜிதில் அக்ஸல்லதி பாரக்னா ஹவுலஹு, மஸ்ஜிதுல் அக்ஸா, பைத்துல் முகத்தஸ், அதை சுற்றி உள்ள இடங்கள், அதை பாரக்னா ஹவுலஹு, அதை நாம் பரக்கத்து செய்து விட்டோம் என்று அல்லாஹ் சொல்றான். அது ஒரு பரக்கத்தான பூமி. அதே போன்று சில நபிமார்களை அல்லாஹ் தஆலா குர்ஆனில் பரக்கத்தான நபி என்கிறான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் குறித்து சொல்லும்போது வஜஅலனி முபாரக்கன், ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை நாம் பரக்கத்து பொருந்தியவர்களாக அனுப்பி வைத்திருக்கிறோம் அல்லாஹ் சொல்லுகிற வார்த்தை.
தன்னோடு பரக்கத்தை இணைத்தவன். சில இடங்களில் பரக்கத்தை வைத்திருக்கிறான், சில நபிமார்களில் பரக்கத்து இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த உம்மத்தினுடைய சில நேரங்களில் பரக்கத்து இருக்கிறது. சில நேரம், குறிப்பாக இந்த உம்மத்தினுடைய அதிகாலை நேரம், அது பரக்கத்தான நேரம். நபிகள் பெருமானார் இப்படி துவா செய்தார்கள். நான் அடிக்கடி சொல்லுவதுண்டு, அல்லாஹும்ம பாரிக் லனா, அல்லாஹும்ம பாரிக் லி உம்மத்தி ஃபி புக்கூரிஹா. யா அல்லாஹ், என்னுடைய உம்மத்திற்கு அதிகாலை ஃபஜருடைய நேரத்திலே, அதிகாலை நேரத்திலே நீ பரக்கத்து செய்வாயாக. நபிகளார் கேட்ட துவா. ஆனா இன்னைக்கு இந்த உம்மத்து எந்திரிக்கிறதே 10 மணிக்கு, வியாபாரிகள் கடையை திறக்கிறதே 10 மணிக்கு. பெருமானார் எந்த நேரத்திலே பரக்கத்திற்காக துவா செய்தார்களோ அந்த நேரத்தை விட்டு விட்டோம். மற்ற நேரங்களில் யாசீனை ஓதி பரக்கத்தை தேடிக்கொண்டிருக்கிறோம். பரக்கத்து எங்கே இருக்கிறது? அதிகாலை நேரத்திலே பரக்கத்து இருக்கிறது நபிகளார் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப நேரத்திலே பரக்கத்து. இன்னும் பெருமானார் சொன்னார்கள், சஹருடைய நேரத்திலே பரக்கத்து இருக்கிறது. இன்ன ஃபி சஹரி பரக்கத்தன். அல்லாஹ் தஆலா அந்த சஹர் நேரத்திலே பரக்கத்தை வைத்திருக்கிறான். ஒரு மனிதன் அந்த நேரத்திலே எழுந்து என்ன காரியத்தை செய்தாலும் அது பரக்கத்திலே தான் முடியும். படிக்கக்கூடியவர்கள் அந்த நேரத்திலே எழுந்து படித்தால் அந்த கல்வியிலே பரக்கத்து ஏற்படும். இன்னும் எழுதுறாங்க, ஒரு பெண் அந்த நேரத்திலே எழுந்து தன்னுடைய வீட்டை பெருக்கினாலும் அதிலேயும் பரக்கத்து இருக்கிறது. அந்த நேரம் பரக்கத்தான நேரம். இப்படி அல்லாஹ் தஆலா சில இடங்கள், சில நேரங்கள், சில காலங்களில் அல்லாஹ் பரக்கத்து வச்சிருக்கிறான். காலத்திலே பரக்கத்து உண்டு. நம்முடைய முன்னோர்களுடைய காலம் எவ்வளவு பரக்கத்து பொருந்தியது. அவங்களுடைய காலத்துல குறுகிய காலமாக இருந்தாலும் நிறைவான பணிகளை செய்திருக்கிறார்கள். லட்சக்கணக்கான கிதாபுகளை எழுதியிருக்கிறாங்க முன்னோர்கள். லட்சக்கணக்கான கிதாபுகள் எப்படி எழுத முடிஞ்சிச்சு? காலத்துல அல்லாஹ் பரக்கத்தை வச்சிருக்கிறான். ஒரு மனிதன் அவங்க எழுதின கிதாபெல்லாம் வாழ்நாள் முழுக்க படிச்சாலும் படிச்சு முடிக்க முடியாது, அவ்வளவு காலத்துல பரக்கத். ஆனா இன்னைக்கு அந்த காலத்துல அறவே பரக்கத்து இல்லாமல் போயிருச்சு. நம்மளே இப்ப அடிக்கடி பேசிக்கிறோம், என்னங்க இப்பதான் ஒரு ஜும்மா வந்துச்சு, அடுத்து ஒரு ஜும்மாவா, இப்பதானே ஒரு ஜும்மா பயானை கேட்ட மாதிரி இருக்கு, திருப்பி போய் அரை மணி நேரம் உட்காரணுமா என்றெல்லாம் யோசிக்கிறோம். ஒரு நொடியிலே நாள் கடக்கிறது, நேரம் கடக்கிறது, காலம் கடந்து போகிறது. நபிகளார் சொன்னார்கள், என் உம்மத்திலே கடைசி காலம் வரும். கடைசி காலத்திலே எப்படி இருக்கும்? ஒரு வருட காலம் என்பது ஒரு மாசத்தை போன்று விரண்டு ஓடிவிடும். ஒரு மாத காலம் என்பது ஒரு வாரத்தை போன்று விரண்டு ஓடும். ஒரு வார காலம் என்பது ஒரு நாளை போன்று ஓடிவிடும். ஒரு நாள் என்பது ஒரு மணி நேரத்தை போன்று, ஒரு தீப்பொறி பறப்பதை போன்று நொடியில் ஓடிவிடும். நபிகளார் சொன்ன வார்த்தை இன்னைக்கு அந்த நிலை தான் இருக்கு. காலத்துல பரக்கத்து இல்லாமல் போயிருச்சு. ஆனா முன்னோர்களுடைய காலத்துல அல்லாஹ் பரக்கத்து வைத்திருக்கிறான். அதே போல நபிகளாரிடத்திலே வந்து எந்த சஹாபாக்கள் துவா செய்ய சொன்னாலும், எந்த சஹாபி வந்து யா ரசூலுல்லாஹ் எனக்கு துவா செய்யுங்கன்னு சொன்னாலும் நபிகளார் முதலில் கேட்பார்கள், அவர்களுக்கு பரக்கத்து பற்றி தான் கேட்பார்கள். அல்லாஹ் இவர்களுக்கு பரக்கத்து செய் என்று தான் நபிகளாருடைய துவா இருக்கும். திருமணமான புது தம்பதிகளுக்கு ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்த துவா என்ன? பாரக்கல்லாஹு லக்குமா வ பாரக்க அலைக்குமா, இந்த இருவருக்கும் நீ பரக்கத்து செய்வாயாக. ஏன் புதுமண தம்பதிகளுக்கு என்ன வேணாலும் கேட்கலாம். குழந்தை பாக்கிய, குழந்தையில செல்வத்தை கொடு, இவங்களுக்கு செல்வத்தை கொடு, என்ன வேணாலும் கேட்கலாம். பெருமானார் கற்றுக் கொடுத்தது பாரக்கல்லா, பரக்கத்து செய் என்று நபிகளார் கற்றுத்தந்தார்கள். ஏன்னா பரக்கத் என்பது மனித வாழ்க்கையில இன்றியமையாத ஒன்று, மிக முக்கியமான ஒன்று. ஒரு புதிதாக ஊருக்கு போகிறோம் அல்லது ஒரு புது வீடுக்கு குடி போகிறோம், வேலைக்கு ஏதாவது ஒரு நாட்டுக்கு போகிறோம், போன இடங்களில் முதலில் நாம் கேட்கக்கூடிய வார்த்தை பரக்கத்தாக தான் இருக்கணும். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றில் அல்லாஹ் இதை கற்றுத்தர்றான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்களாம், ரப்பி அன்சில்னி முன்சலம் முபாரக்கா, யா அல்லாஹ் இந்த ஊரிலே எனக்கு பரக்கத்து ஆக்குவாயாக, பரக்கத்து செய்வாயாக. இந்த ஊர் எனக்கு புதுமையானது, இந்த ஊர் மக்கள் எனக்கு புதுமையானவர்கள், இந்த ஊர் பழக்க வழக்கம் தெரியாது, கலாச்சாரம் தெரியாது, எனக்கு இந்த ஊரிலே பரக்கத்து செய்வாயாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கேட்டிருக்கிறார்கள். அப்ப எந்த ஒரு புதிதான ஊருக்கு போகிறோம், ஒரு புது வீட்டுக்கு குடி போகிறோம் என்றாலும் முதலில் கேட்க வேண்டியது பரக்கத்து தான். ஏன் பரக்கத்து என்பது மனித வாழ்க்கையிலே அவ்வளவு அவசியமானது. பரக்கத்து இருந்தால் போதும், இம்மை மறுமை வாழ்வு வெற்றியாகிவிடும். சஹாபாக்கள், அதாவது சஹாபாக்களில் ஜுபைர் இப்னுல் அவ்வாம் என்று ஒரு சஹாபி இருந்தார். இந்த சஹாபி யாருன்னு சொன்னா, ரசூலுல்லாஹ் இருக்கிற போதே சுவனவாசிகள் என்று ஒரு 10 பேர் அடையாளமிட்டாங்க. இந்த 10 பேரை சொல்லி இந்த 10 பேரும் சுவனத்திற்கு சுப செய்தி சொல்லப்பட்டவர்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு, ஒரு நீண்ட வரிசை அது. அதுல ஒரு சஹாபி ஜுபைர் இப்னுல் அவ்வாம் என்று ஒரு சஹாபி. இந்த சஹாபிக்கு மரண நேரம் நெருங்குகிறது. மரண நேரத்துல மகனை கூப்பிட்டு வசியத்து செய்கிறார். இந்த மகனுக்கு பெயர் அப்துல்லாஹி இப்னு ஜுபைர். கூப்பிட்டு என்ன வசியத்து? மகனை, இப்போது எனக்கு மரணம் நெருங்கி விட்டது, அல்லாஹ்விடத்திலே நான் செல்ல போகிறேன், எனக்கு 22 லட்சம் தீனார் கடன் இருக்கிறது, 22 தீனார் கடன் இருக்கிறது, லட்சம் தீனார், அந்த கடன்களை நீதான் அடைக்க வேண்டும் என்று வசியத்து செய்கிறார். பொதுவா ஒவ்வொருவரும் மரணம் நெருங்குகிற போது கடன் இருக்கிறதா என்பது குறித்து கவலைப்படணும். அதிகமாக சொல்லுகிற வார்த்தை நபிகளார் அதிகமாக எச்சரித்த ஒரு விஷயம் கடன். இப்ப இந்த சஹாபி சொல்றாரு, எனக்கு கடன் இருக்கிறது, அந்த கடனை எப்படியாவது நீ தான் அடைக்கணும் என்று மகன்கிட்ட வசியத்து செய்கிறார், மரண சாசனம் செய்கிறார். சொல்லிட்டு சொல்றாரு, இந்த கடனை ஒருவேளை உன்னால் அடைக்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குதுன்னா ஒரு துவாவை செஞ்சுக்க, ஒரு துவாவை சொல்லித்தரேன், இதை செஞ்சுக்கன்னு சொல்லி அந்த சஹாபி சொல்கிறார். யா மௌல ஜுபைர் இக்லி அன்ஹு தைனஹு, ஜுபைருடைய இரட்சகனே, இவருடைய கடனை அடைப்பதற்கு நீ உதவி செய், இந்த துவாவை அடிக்கடி ஓதிக்கப்பா, அல்லாஹ் உனக்கு உதவி செய்வான்னு சொல்லிட்டு வஃபாத் ஆயிடுறார். வஃபாத் ஆனதற்கு பிறகு 22 லட்சம் தீனார் கடன். மகன் அத்தா சொல்லி கொடுத்த துவாவை தான் ஓதுறார். போகும்போது பெரிய அளவுல சொத்துலாம் விட்டுட்டு போல, ரெண்டே ரெண்டு இடம் தான், ஒரு மனை ரெண்டு மனை, பெரிய அளவுல ஒரு விலைக்கு போகக்கூடிய மனையும் அல்ல. துவாவை ஓத ஓத அல்லாஹ் தஆலா எப்படி பரக்கத்து செய்கிறான். அந்த ரெண்டு மனை ரெண்டு இடமும் இவருடைய கடனுக்கு 5 மடங்கு அதிகமாக விலைக்கு விற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அல்லாஹ் கொடுக்கிறான். 5 மடங்கு அதிகமாக விலைக்கு 2 இடமும் வித்துச்சு. அதை வைத்து தந்தையினுடைய மனைவிமார்களுக்கெல்லாம் பங்கு பிரித்து கொடுத்தார். தந்தையினுடைய கடனையும் அடைத்தார், தனக்கான பங்கையும் எடுத்துக்கொண்டார். எதற்கு சொல்லுகிறோம், அல்லாஹ் நாடியவர்களுக்கு தான் பரக்கத்து செய்கிறான். எல்லாருக்கும் அல்லாஹ் பரக்கத்து செய்யறது கிடையாது. அவன் நாடியவர்களுக்கு பரக்கத்து செய்கிறான். ஏன் மௌத்தாகிற வரைக்கும் உழைத்தவர்கள் இருக்கிறார்கள், மௌத்தாகிற வரைக்கும் உழைச்சு கடனோடு வஃபாத்தானவங்க இருக்கிறாங்க. இப்ப பரக்கத்து இல்லைல்ல. நாடியவர்களுக்கு அல்லாஹ் பரக்கத்து செய்கிறான். பொதுவாக அந்த பரக்கத்து பரக்கத்துன்னு வரும்போது நிறைய பேர் நினைக்கிறது உண்டு, பரக்கத்துன்னா நிறைய இருந்தாதான் பரக்கத்து, நிறைய நிரப்பமா இருக்கணும், அதுதான் பரக்கத்து என்று நினைப்போம். பரக்கத்து என்பது அது கிடையாது. பரக்கத்து என்றால் குறைவாக இருந்தாலும் அது நிறைவாக இருக்கும், முழுமையாக இருக்கும், அதுதான் பரக்கத்து. உதாரணமா ஒருவர் 1 லட்சம் சம்பாதிக்கிறார், இன்னொருவர் 20,000 சம்பாதிக்கிறார். இப்போ 1 லட்சம் சம்பாதிக்கிறாரே, இவர் பரக்கத்தா சம்பாதிக்கிறார்னு சொல்ல முடியாது. இவர் 20,000 தான் சம்பாதிக்கிறார், ஆனாலும் பரக்கத்து இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா 1 லட்சம் சம்பாதிக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு அல்லாஹ் நோயை கொடுத்து மருத்துவமனை செலவுகளை கொடுத்து மருந்து செலவுகளை கொடுத்தா அந்த 1 லட்சத்தை விட செலவு எப்படி போகுது, 1,10,000 போயிருது. அப்ப இந்த காசுல பரக்கத்து இருக்கா? இல்ல. 20,000 சம்பாதிக்கக்கூடியவர் குடும்ப செலவு எல்லாம் போக வீண் செலவுகள் இல்லாமல் ஒரு 2,000 3,000 மிச்சப்படுத்தி வைக்கிறாரே, இந்த 20,000 தான் பரக்கத்து இருக்குது. அப்ப குறைவாக இருந்தாலும் அது நிறைவாக இருக்குதே, அதுதான் பரக்கத்து. அதிகமாக இருக்கிறதுக்கு பேர் பரக்கத்து கிடையாது. நமக்கு தெரியும், முன்னோர்களுடைய ஆயுட்காலங்கள் 500 வருஷம், 90 வருஷம், 1000 வருஷம்லாம் உம்மத்துல வாழ்ந்திருக்கிறாங்க. முன்னாள் நபிமார்களுடைய உம்மத்தினர்கள் நீண்ட காலம் வாழ்ந்திருக்கிறாங்க. ஆனா இந்த உம்மத்துக்கு ரசூலுல்லாஹ் சொன்னது 60-70க்கு மத்தியிலே தான் ஆயுட்காலங்கள். ஆனா இந்த உம்மத்துல இந்த உம்மத்து செய்கிற ஒரு சஜிதா போதும் அவர்களுடைய 100 ஆண்டு கால அமல்களுக்கு அது
ஆகிவிடும். ரமலானிலே நாம் நோக்கிற ஒரு நோன்புக்கு அவர்களுடைய அத்துணை ஆண்டுகால அமல்களும் ஈடாகிவிடும். அல்லாஹ் தாலா இந்த உம்மத்துல அமல்கள்ல பரக்கத்தை வச்சிருக்கிறான். குறைவான அமலாக இருந்தாலும் நன்மை பரக்கத்தாக கிடைக்கும். இதுக்கு பேர் தான் பரக்கத்து. உதாரணத்துக்கு சொல்ல போனால் சாத் இப்னு முஆத் ரலியல்லாஹு ஒரு சஹாபி. இந்த சஹாபி இஸ்லாத்தை ஏற்றது, கலிமாவை சொன்னது 30 வயசுல தான். ஆனா 37வது வயசுல வஃபாத் ஆயிட்டார். அப்ப எத்தனை வருஷம் இஸ்லாத்துல வாழ்ந்திருக்கிறாரு? 30 வயசுல கலிமா சொன்னவர் 37ல வஃபாத் ஆயிட்டார்னா 7 வருஷம் தான் இஸ்லாத்தை வாழ்ந்திருக்கிறார். 7 வருஷம் தான் ரசூலுல்லாவோடு தொடர்பு இருந்திருக்குது. ஆனா இவர் மௌத்தாகி அவருடைய ஜனாசா வைக்கப்பட்டிருக்கிற அறையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க போறாங்க. போகும்போது எப்படி போறாங்கன்னா, அந்த அறைக்குள்ள நுழைகிற போது தன்னுடைய பெருங்காலை வச்சு நொண்டி நொண்டி ரசூலுல்லாஹ் நடந்து போறாங்க. ஒரு கூட்டமான அறையில எப்படி போகும், இடுக்கமா அப்படி வளைஞ்சு போகுமா இல்லையா? அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருங்கால்களை வச்சு நடந்து போறாங்க, பெருவிரலை வச்சு. சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ் ஏன் இப்படி நடந்து போறீங்க? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சாத் இப்னு முஆதுடைய ஜனாசாவை பார்ப்பதற்காக வானத்திலிருந்து ஆயிரக்கணக்கான மலக்குமார்கள் இறங்கி வந்திருக்கிறார்கள். இந்த அறை முழுக்க மலக்குகளுடைய கூட்டம் நிறைந்திருக்கிறது. அதனால தான் இடம் பத்தாம நெருக்கடியில நான் போய் பார்க்கிறேன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இன்னும் சொல்ல போனா சஹாபாக்கள் அவருடைய ஜனாசாவை தூக்கிட்டு போகும்போது இவருடைய ஜனாசாவில் கனமே இல்லையேன்னு சொன்னாங்களாம். பொதுவா ஒரு ஜனாசாவை தூக்கும் போது ஒரு ஆள் ரொம்ப நேரம் தூக்கிட்டு போக முடியாது, அது 4 பக்கத்துல ஒரு சைடே ரொம்ப வெயிட்டா இருக்கும். ஆனா சஹாபாக்களுக்கு அவர் ஜனாசால வெயிட்டே தெரியல, கனமே இல்லை. ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, இவருடைய ஜனாசாவை மலக்குகள் சுமக்கிற போது உங்களுக்கு எப்படி கனம் தெரியும்? இன்னும் சொல்ல போனா புகாரில ஹதீஸ் வருது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னார்களாம், யா ரசூலுல்லாஹ் இஹ்தஸ்ஸ அர்ஷுர் ரஹ்மான் லி மௌத்தி சஅத் இப்னு முஆத். இந்த சாதுடைய ஜனாசாவை, இந்த சாதுடைய மௌத்தின் காரணமாக அல்லாஹ்வுடைய அரிசே நடுங்குதுன்னு சொன்னாங்க. எதற்கு சொல்றேன்னா, வாழ்ந்தது 7 வருஷம்தான். இஸ்லாத்தை 30 வயசுல இஸ்லாம், 37ல வஃபாத்து. 7 வருஷத்துல எப்படி இவ்வளவு பெரிய பாக்கியத்தை அடைய முடிஞ்சிச்சு? அல்லாஹ் தாலா குறுகிய ஆயுட்காலமாக இருந்தாலும் அதிலே பரக்கத்து செய்திருக்கிறான். பரக்கத்து எவ்வளவு முக்கியம் பாருங்க. பரக்கத்து இருந்தது, இவ்வளவு பெரிய பாக்கியத்தை பெற்றார். அதே போல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, ஹதீஸ் கிரந்தங்கள்ல பார்த்தோம்னா எல்லா பக்கங்களையும் அவர் பேர் தான் இருக்கும். அபூ ஹுரைரா அறிவிக்கிற ஹதீஸ் இது, இப்படிப்பட்ட ஹதீஸ் நிறைய இருக்குது. எல்லா கிரந்தங்களையும் அவர் பேர் இல்லாம இருக்காது. லட்சக்கணக்கான ஹதீஸுகளை அறிவிச்ச சஹாபி, அவ்வளவு ஹதீஸுகளை மரணம் செஞ்சிருக்கிறார். ஆனா இவர் இஸ்லாத்தை ஏற்று ரசூலுல்லாஹ் கூட இருந்தது 3 வருஷம்தான். ஹிஜ்ரி 7ல இஸ்லாத்தை ஏற்கிறார். 3 வருஷத்துல ரசூலுல்லாஹ் வஃபாத் ஆயிட்டாங்க. 3 வருஷம் ரசூலுல்லாஹ் கூட பயணிச்சதுலேயே இந்த உம்மத்துல சஹாபாக்கள் அதிகமான ஹதீஸுகளை அறிவிச்ச சஹாபி அபூ ஹுரைரா. காரணம், 3 வருஷம் குறுகிய காலமாக இருந்தாலும் அல்லாஹ் பரக்கத்து செய்திருக்கிறான். இப்போ அதிகமாக இருக்கிறதுக்கு பேர் பரக்கத்து கிடையாது.
குறுகிய நாட்களாக இருந்தாலும் நிறைவாக பணி செய்யக்கூடிய அந்த வாய்ப்பை தர்றானே, அதுதான் பரக்கத். அந்த பரக்கத்தை அல்லாஹ்ட்ட அதிகமாக நம்ம கேட்கணும். அது மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சந்தோஷத்திலையும் பரக்கத்து இருக்குது, வாழ்க்கையில ஏற்படுற துக்கத்திலையும் பரக்கத்து இருக்குது, ஆரோக்கியத்திலையும் பரக்கத்து இருக்குது, நோயிலையும் பரக்கத்து இருக்குது. அது எப்படிங்க நோயில பரக்கத்து? ஒருவருக்கு நோய் வந்து, நோய் அல்லாஹ் கொடுக்குற சோதனை தானே, அல்லாஹ் இது எனக்கு தருகிறான் என்று அந்த நோயை பொருந்தி கொண்டால் அல்லாஹ் அவருக்கு மென்மேலும் அதற்கே நன்மையை தர்றானே, இதுவும் ஒரு பரக்கத்து தானே. நோயிலையும் பரக்கத்து உண்டு, ஆரோக்கியத்துல பரக்கத்து உண்டு. அதே போல இந்த உம்மத்துல சந்தோஷத்திலையும் பரக்கத்து உண்டு, சோகமாக இருக்கிற போதும் பரக்கத்து உண்டு. அது எப்படி சோகத்துல பரக்கத்து வரும்? உமர் இப்னு அப்துல் அசீஸ் என்று இஸ்லாமிய ஆட்சியாளர்கள நேர்மையான ஆட்சியாளர். இவங்களுடைய வரலாறு தனி ஜும்மால பேசணும். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா, அவங்களுக்கு ஒரு அப்துல் மலிக்னு ஒரு மகன். மகனார் இளம் வயசு, கல்வி கற்கக்கூடிய காலம், வாலிப வயசுலேயே திடீர்னு வஃபாத் ஆயிட்டார். பொதுவா உலகத்துல எல்லாருடைய மரணத்தையும் ஏத்துக்கலாம், பெற்றெடுத்த மகனுடைய வஃபாத்தை மட்டும் யாராலையும் ஏற்க முடியாது. அதாவது இந்த ஜைனுல் ஆபிதீன் என்று ஒரு இமாம், அவங்கள்ட்ட ஒருத்தர் கேட்டாராம், ஒருத்தருக்கு தந்தை வஃபாத் ஆகிவிட்டால் அவருடைய நிலைமை எப்படி இருக்கும்னு கேட்டாங்களாம். இப்போ இமாம் சொல்றாங்க, ஒருத்தருக்கு தந்தை வஃபாத் ஆகிட்டார்னு சொன்னா அவர் அதிபதி ஆகிடுவார். ஏன்? தந்தையினுடைய சொத்து பூரா மகனுக்கு தானே வரும், அன்னையிலேருந்து அவர் அதிபதி ஆகிடுவார். சரி, ஒருத்தருக்கு மனைவி வஃபாத் ஆகிட்டா அவருடைய நிலைமை எப்படின்னு கேட்டார். இமாம் சொன்னாங்க, ஒருத்தருக்கு மனைவி வஃபாத் ஆகிட்டா அடுத்து அவர் புது மாப்பிள்ளை தான், கொஞ்ச நாள் கஷ்டப்படுவார், அடுத்து ரெண்டாவது திருமணத்தை முடிச்சு போயிட்டே இருப்பார். அடுத்து கேட்டாங்களா, ஒருத்தருக்கு மகன், பெற்றெடுத்த மகன் வஃபாத் ஆகிவிட்டால் அவருடைய நிலைமை என்ன? இமாம் சொன்னாங்களா, ஜைனுல் ஆபிதீன் ரஹிமஹுல்லா, மகன் வஃபாத் ஆகிவிட்டால் அது உள்ளத்திலே ஆறாத ஒரு வடுவாகிவிடும், அதற்கு நிகராக யாரும் வர முடியாது. மனைவி வஃபாத் ஆகிட்டா இரண்டாவது திருமணம் முடிக்கலாம், தந்தை வஃபாத் ஆகிட்டா அவருடைய சொத்துக்கள்லாம் வரும், மகன் வஃபாத் ஆகிட்டா யார் வருவா? அப்ப அப்படி ஒரு வேதனை அது. உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா மகன் வஃபாத்தாகி கபரு குழியில அடக்கிற போது சொல்றாங்க, நீ மௌத்தானது எனக்கு ஆறாத வடுவாக இருக்கிறது உள்ளத்திலே, ஆனால் உன்னுடைய மரணத்தை நான் பொருந்தி கொண்டால் அல்லாஹ் எனக்கு இன்பகரமான ஒரு பகரத்தை கொடுப்பான். ரசூலுல்லாஹ் ஹதீஸ்ல வருது, சென்ற வாரமே சொல்லியிருக்கிறோம், தாய் தந்தை இருக்கிற போது குழந்தை வஃபாத்தாகிவிட்டால் அந்த பெற்றோர்களுக்கு சொர்க்கம் என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப பிள்ளை இறந்து போறது ஒரு சோகம்தான், ஒரு துக்கம்தான். துக்கத்திலேயும் அல்லாஹ் ஒரு பரக்கத்தை வச்சிருக்கிறானே, சொர்க்கம் என்கிற பரக்கத்தை அல்லாஹ் வச்சிருக்கிறான். அதைத்தான் உலமாக்கள் சொல்லுவாங்க, ஒரு மனிதனுடைய சந்தோஷத்திலையும் பரக்கத்து உண்டு, சோகத்திலேயும் பரக்கத்து உண்டு. அப்ப இந்த பரக்கத்து என்பது நம்முடைய எல்லா காரியங்களிலும் வேண்டும். சரி, இந்த பரக்கத்தை அடைவதற்கு என்ன வழி?
இந்த பரக்கத்தை நாம் பெறுவதற்கு சில வழிகள் இருக்கிறது. பொதுவாக சஹாபாக்கள் ரசூலுல்லாட்ட போனாங்கன்னா, யா ரசூலுல்லாஹ் எனக்கு பரக்கத்து செய்யுங்கன்னு தான் முதல்ல கேட்பாங்க. அனஸ் ரலியல்லாஹு பற்றி ஒரு செய்தியை சொல்லிட்டு சில செய்திகள் சொல்லுவேன். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாட்ட, யா ரசூலுல்லாஹ் எனக்கு துவா செய்யுங்க என்று சொன்னபோது அனஸ் ரலியல்லாஹுக்கு 3 விஷயத்துல ரசூலுல்லாஹ் பரக்கத்துக்காக துவா செஞ்சாங்களாம். யா அல்லாஹ் அனஸோடைய பொருளாதாரத்துல பரக்கத்து செய், அனஸோடைய ஆயுள்ல பரக்கத்து செய், அனஸோடைய குழந்தை செல்வத்துல பரக்கத்து செய். ரசூலுல்லாஹ் கேட்ட பரக்கத்துனால அனஸ் ரலியல்லாஹுடைய வரலாற்று எழுதுறாங்க. எத்தனை வருஷம் ஆயுள் வரனா உலகத்துல வாழ்ந்து வாழ்ந்து வெறுத்து போனவராக வாழ்ந்தார்களாம் அனஸ் ரலியல்லாஹு. 100 வருஷத்தை தாண்டி சஹாபாக்கள் அதிகமான ஆயுளுடைய சஹாபி அனஸ் ரலியல்லாஹு தான். காரணம் ரசூலுல்லாஹ் செஞ்ச துவா. இன்னொன்று குழந்தைக்காக துவா செஞ்சாங்க. அனஸ் ரலியல்லாஹு நடந்து போனாங்கன்னா ஒரு கூட்டமா நடந்து போவாங்களாம், எல்லாம் அவங்க பெற்றெடுத்த பிள்ளைகள். காபாவுல தவாஃப் செய்கிற போது அனஸ் ரலியல்லாஹு சுத்தி ஒரு 80 பிள்ளைங்க சுத்துவாங்களாம், எல்லாரும் தல்பியா சொல்லிக்கிட்டே. எல்லா யாரும் அனஸ் ரலியல்லாஹு பெற்றெடுத்த பிள்ளைகள். காரணம் ரசூலுல்லாஹ் செஞ்ச துவா. யார் போனாலும் பெருமானார் பரக்கத்திற்காக வேண்டி துவா செய்வார்கள். அந்த பரக்கத்து நாமும் பெற வேண்டும். சரி, பரக்கத்தை பெறுவதற்கு என்ன வழி? நம்முடைய வாழ்க்கையிலே பரக்கத்து வேண்டும், பரக்கத்தை அடைய வேண்டும் என்றால் ஒரு 10 விஷயங்களை நான் சொல்லுகிறேன். இந்த 10ஐயும் நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடித்தோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு பரக்கத்து செய்வான். முதல் செய்தி குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லித் தர்றான், வலவ் அன்ன அஹ்லல் குரா ஆமனு வத்தகௌ லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்த். யார் இறைவனை அஞ்சி நடக்கிறார்களோ, வாழ்க்கையிலே இறையச்சத்தோடு தக்வாவோடு யார் நடக்கிறார்களோ, ல பரக்காத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்த், பூமி வானத்தினுடைய பரக்கத்தின் அத்துணை கதவுகளையும் அல்லாஹ் திறந்து வைக்கிறான் என்று குர்ஆன்ல அல்லாஹ்வே சொல்லித் தர்றான். இப்போ முதல்ல இருக்க வேண்டியது இறையச்சம். தக்வா இருந்தால் நிச்சயமாக நமக்கு பரக்கத்து கிடைக்கும். எல்லாத்துலேயும் பரக்கத்து உண்டு. ஒன்று. ரெண்டாவது ஷுக்குர் இருக்கணும், நன்றி செலுத்துதல் இருக்கணும். அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிற எல்லா நியாமத்துகளுக்கும் நினைத்து பார்த்து நன்றி செலுத்தணும். ஒரு வீட்டுக்குள்ள நுழைகிற போது சும்மா அப்படியே நுழைஞ்சிராம, இவ்வளவு பெரிய வீட்டை அல்லாஹ் கொடுத்திருக்கிறானே, இந்த வீடு இல்லாதவர்கள் எத்தனை பேர், அதை நினைச்சு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்து. பெற்றெடுத்த பிள்ளைகளை பார்க்கிற போது எத்தனை பேர் குழந்தை பாக்கி இல்லாம கோடி கணக்கில் செலவு செய்றாங்க, பிள்ளைகளை அல்லாஹ் கொடுத்தானே, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்க. ஒவ்வொரு நியாமத்தையும் நினைத்து பார்த்து நன்றி செலுத்தினால் அல்லாஹ் சொல்றான், ல இன் ஷகர்தும் ல அஸீதன்னக்கும், எனக்கு நன்றி செலுத்தினால் மென்மேலும் நான் பரக்கத்து செய்வேன், அதிகப்படுத்துவேன் என்று அல்லாஹ் சொல்றான். 2. மூன்றாவது, நபிகளார் ஒரு துவாவை கற்றுத்தந்தார்கள்.
பரக்கத்து நமக்கு வர வேண்டும் என்றால் இந்த துவாவை அதிகமாக ஓதணும். அல்லாஹும்ம பாரிக் லி ஃபீமா ஆத்தைத், அவ்வளவுதான். அல்லாஹும்ம பாரிக் லி ஃபீமா ஆத்தைத், யா அல்லாஹ் எனக்கு எதெல்லாம் நீ வழங்கியிருக்கிறாயோ அதிலெல்லாம் பரக்கத்து செய். எனக்கு பொருளாதாரத்தை கொடுத்திருக்க, அதில் நீ பரக்கத்து செஞ்சிரு. எனக்கு ஆரோக்கியத்தை கொடுத்திருக்க, அதில் பரக்கத்தை செஞ்சிரு. இப்படி எதெல்லாம் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறானோ அதிலே பரக்கத்து செய் என்கிற துவாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்தார்கள். இந்த துவாவை அதிகமாக ஓதி வர வேண்டும். 3. நான்காவது, ஹலாலான ரிசுக்கை தேடணும். ஹலால், ஹராம்ல பரக்கத்து கிடையாது. ஹராம்ல அல்லாஹ் பரக்கத்தை வைக்கல. அதாவது ஹராம வாங்குகிற போது நிறைய வர்ற மாதிரி தெரியும். ஆனா குர்ஆன் சொல்லுகிறது, எம்ஹகுல்லாஹு ரிபா, வட்டி போன்ற ஹராமான வருவாய் இருக்கிறதே அதை நிறைய வர்ற மாதிரி தான் தெரியும், ஆனால் அதை அல்லாஹ் அழித்து விடுகிறான். குறைவாக இருந்தாலும் அது ஹலால், நிச்சயமாக பரக்கத்தாக இருக்கும். எனவே ஹலாலான வருவாயை தேடணும். 4. ஐந்தாவது, வயதான தாய் தந்தையருக்கு உபகாரம் செய்வது. குர்ஆன்ல அல்லாஹ் தாலா அல்லாஹ்வுக்கு அடுத்து செய்யக்கூடிய கடமையாக சொல்றது தாய் தந்தை தான். வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, அல்லாஹ்வுக்கு இணை வைக்காதீங்க. ரெண்டாவது அல்லாஹ் சொல்றது வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள். இதன் மூலியமாக நமக்கு பரக்கத்து பெற முடியும். 5. ஆறாவது செய்தி, செய்யக்கூடிய அது தொழிலா இருக்கட்டும் வேற உத்தியோகமா இருக்கட்டும், அதுல கொடுக்கல் வாங்கல் இருந்தால் அதில் நேர்மையாக இருக்கணும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நேர்மையான வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் அதுல தான் 90% பரக்கத்து இருக்குதுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்போ வியாபாரத்துல கொடுக்கல் வாங்கல்ல நேர்மை இருந்தால் நிச்சயமாக பரக்கத்தை பெற முடியும். ஏழாவது செய்தி, வீட்டிலே இருப்பவர்கள் ரொம்ப முக்கியமானது. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், ஆண்கள், வயதுக்கு வந்தவர்கள் எல்லாரும் தொழுகையாளிகளாக இருக்கணும். அப்பத்தான் வீட்டில் பரக்கத். தொழுகையாளிகள் வீட்டில் இருக்கிறவங்க தொழுகலை அப்படின்னா பரக்கத்து போயிடும். உதாரணத்திற்கு ஒரு செய்தி சொல்லலாம். கௌசுல் ஆலம்கிட்ட ஒருத்தர் வந்து கேட்டார், இமாம் அவர்களே எனக்கு பரக்கத்தே இல்லை, பரக்கத்து வர்றதுக்கு நான் என்ன செய்யணும்? 5 நேரமும் முதல் சஃப்ல போய் நின்று தொழுன்னு சொன்னாங்களாம் கௌசுல் ஆலம். 5 நேரமும் முதல் சஃப்ல போய் நின்று தொழு. அவர் சிரிச்சுட்டே சொன்னாரா, தினமும் மோதினார் பக்கத்தில் நின்று தொழுகிறேங்க, அது பரக்கத்தே இல்லையே. கௌசுல் ஆலம் சொன்னார்கள், அப்படியா, உன் வீட்டு ஜன்னல் கதவு எல்லாத்துக்கும் ஃபர்தா போட்டுரு. இவர் வந்து ஃபர்தா போட்டாரு. அடுத்து பரக்கத்து வந்தது. முன்னாடி இல்லாத பரக்கத் எல்லாம் இப்ப பரக்கத்து வருது. பரக்கத்துக்கும் ஃபர்தாவுக்கும் என்ன சம்மந்தம்? கௌசுல் ஆலம்கிட்ட போய் கேட்கும்போது அவங்க சொன்னாங்களா, தொழாதவனுடைய பார்வை உன்னுடைய வீட்டிலே பட்டாலும் உன் வீட்டிலே பரக்கத்து போய்விடும்.
தொழுகாதவனுடைய பார்வை பட்டாலே பரக்கத்து போயிரும். நம்ம கவனிக்க வேண்டியது, தொழாதவர்கள் வீட்டிலே இருந்தால் எப்படி வீட்டில் பரக்கத்து வரும்? இப்போ வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் தொழுகையாளிகளாக இருக்கணும். அது வீட்டிலே பரக்கத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இது 7. எட்டாவது பெருமானார் சொன்னார்கள், இக்ரஉ சூரத்தல் பகரத்தி ஃபீ புயூத்திக்கும், உங்களுடைய வீடுகளிலே சூரத்துல் பகராவை ஓதுங்கள். ஃபைன்ன ஷைத்தான லா யதுகுலு பைத்தன் யுக்ரஉ ஃபீஹி சூரத்துல் பகரா, எந்த வீட்டிலே சூரத்துல் பகரா ஓதப்படுமோ அந்த வீட்டிலே ஷைத்தான் நுழைவதில்லை என நபிகளார் சொன்னார்கள். ஷைத்தான் ஒரு வீட்டில் வரலனாலே அந்த வீட்டில் பரக்கத்து வந்துடும். ஷைத்தான் ஒரு வீட்டுக்கு உள்ள வரலனாலே அந்த வீட்டில் பரக்கத்து வந்துடும். இப்போ ஒவ்வொரு வாரத்திலாவது சூரத்துல் பகராவை ஓதி விடணும். தினமும் ஓத முடியலனாலும் ஒவ்வொரு வாரத்திற்கு ஒரு தடவை, மாசத்திற்கு ஒரு தடவையாவது வீட்டிலே அமர்ந்து சூரத்துல் பகராவை ஓதிவிடுங்கள். அது நிச்சயமாக பரக்கத்து உண்டு. அதே போல 9வது சூரத்துல் வாக்கியாவை பெருமானார் சொல்லுகிறார்கள், மக்ரிப் ஒவ்வொரு நாளும் இரவிலே மக்ரிபுக்கு பின்னால் சூரத்துல் வாக்கியாவை ஓதுகிற போது லம் துசிபுஹு ஃபாக்கத்தன் அபதா, எந்த ஒரு ஏழ்மை வறுமை கஷ்டம் எதுவும் உங்கள் குடும்பத்தை தொடாது. வாக்கியா தினமும் ஓதுகிற போது பெருமானார் சொன்ன ஹதீஸ். எனவே வாக்கியாவுடைய பழக்கத்தை தினந்தோறும் வளமையாக்கணும். இது பரக்கத்தை கொண்டு வந்து சேர்க்கும். 9. 10வது செய்தி, ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமையிலேயும் சூரத்துல் கஹ்ஃப் கண்டிப்பான முறையில் வளமையாக எல்லாரும் ஓதி வரணும். சூரத்துல் கஹ்ஃப் ஓதுவதால் பல பிரயோஜனங்கள் இருக்குது. அதில் ஒரு பிரயோஜனம் நம்ம குடும்பத்திற்கு பரக்கத்தை கொண்டு வந்து சேர்க்கும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் பரக்கத்தை கொண்டு வருவதற்கான அத்தனை செயல்களையும் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. நம் எல்லோருக்கும் எல்லா காரியங்களிலும் அல்லாஹ் தஆலா பரக்கத்து செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.